வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். அமைதியாக இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு. அனைவரும் அமைதியாக செயற்பட்டு ஒன்றிணைந்து புதிய பயணத்தை ஆரம்பிக்க வேண்டும், ஜனாதிபதி தெரிவிப்பு. பென்சில்களை பயன்படுத்தி வாக்களித்தவர்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. தொகுதி வாரியான முடிவுகளை நள்ளிரவு 12 மணிக்கு முன்னதாக வெளியிட முடியும். பாராளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கு தயாராக இருக்குமாறு அறிவிப்பு. யாழில் வாக்களிக்க சென்ற இளைஞர் ஒருவர் வாக்குச்சீட்டை கிழித்த சம்பவம் ஒன்று பதிவு.
Your trusted real estate partner, Sodhi Anand Kumar. Sodhi Anand Kumar offers unparalleled expertise in buying, selling, and investing in new pre-construction, resale, vacation, and commercial properties. Specializing in the GTA Toronto area, Sodhi handles unsold bankruptcies, assignments, distress sales, providing value in residential, luxurious, and commercial properties. With 30 years as an investment analyst, Sodhi helped you navigate the real estate cycle, knowing when to buy and sell to achieve your dream goal. For all your real estate needs, big or small, call Sodhi Ananda Kumar.
தொடர்பன விரிவான செய்திகள். இலங்கையின் 9வது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்காக இன்று இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நிறைவடைந்துள்ளது. அதன்படி இன்று காலை 7 மணிக்கு ஆரம்பமாகிய வாக்குப்பதிவு மாலை 4 மணிக்கு நிறைவடைந்தது. இதன்படி மாலை 4 மணி வரையில் மாவட்ட ரீதியாக அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளின் சதவீதம் பின்வருமாறு: கொழும்பு 75 தொடக்கம் 80%, ஹம்பகா 80%, நுவரெலியா 80%, இரத்தினபுரி 75%, பதுளை 73%, மொனராகலை 77%, அம்பாறை 70%, புத்தளம் 78%, திருகோணமலை 76%, கேகாலை 75%, கிளிநொச்சி 68%, குருநாகல் 75%, பொலனறுவை 78%, ஹம்பாந்தோட்டை 78%, அனுராதபுரம் 75%, மன்னார் 72%, காலி 74%, களுத்துறை 75%, வவுனியா 72%, மட்டக்களப்பு 69%, பொலனறுவை 78%, மாத்தளை 74%, கண்டி 78%, முல்லைத்தீவு 68%.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் பேராசிரியர் மைத்திரி விக்ரமசிங்க ஆகியோர் இன்று காலை கொழும்பு பல்கலைக்கழக கல்லூரியில் வாக்களிப்பு நிலையத்திற்கு சென்று வாக்களித்தனர். பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனைவரும் அமைதியாக செயற்பட்டு ஒன்றிணைந்து புதிய பயணத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டில் ஏற்பட்ட ஸ்திரமற்ற நிலையை நிறைவு செய்து தேர்தலை நடத்துவதற்கான பின்னணியைத்தான் உருவாக்கியதை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று நடைபெறும் தேர்தல் இந்த நாட்டு மக்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். சில வாக்களிப்பு நிலையங்களில் இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க பேனாவுக்கு பதிலாக பென்சில்கள் பயன்படுத்தப்பட்டதாக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த வாக்களிப்பு நிலையங்களுக்கு கார்பன் பேனாவை பயன்படுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் கார்பன் பேனாவுக்கு பதிலாக பென்சில் பயன்படுத்தப்பட்ட வாக்குச்சீட்டுகளும் செல்லுபடியாகும் என தேர்தல் ஆணைக்குழு தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
Meet Sathinathan Anandakumar from Winners Financial Group, serving clients since 1993. With over 30 years of experience in the financial industry, Sathinathan brings unparalleled expertise to the table. As a former corporate analyst, he has handled over 25,000 claims and managed portfolios for more than 25 companies with a combined asset value of $25 billion. From life and critical illness insurance to super visas, travel, disability, and non-medical insurance, Sathinathan offers top-notch advice tailored to your needs. He ensures you get the best pricing from over 25 financial institutions. When it comes to investments, Sathinathan expertly manages RRSPs, PM pensions, RESP, TFSAs, stocks, options, and estate planning. His deep understanding of tax and estate planning will help you navigate even the most complex financial scenarios. Experience matters. For expert advice that you can trust,
Sothinathan Ananthakumar. அழையுங்கள் 1 647 408 1859.
தற்போது இடம்பெற்று வரும் ஜனாதிபதி தேர்தலின் தொகுதி வாரியான முடிவுகளை நள்ளிரவு 12 மணிக்கு முன்னதாக வெளியிட முடியும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன்சரி ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். விசேட ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து வாக்கு எண்ணும் நிலையங்களிலும் இரவு 8 மணி முதல் 9 மணிக்குள் வாக்குகளை எண்ணும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் என எதிர்பார்ப்பதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். புதிய ஜனாதிபதி பாராளுமன்றத்தை கலைத்தால் பொது தேர்தலை நடத்துவதற்கு தயாராக இருக்குமாறு அனைத்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
புதிய ஜனாதிபதியின் நியமனத்தின் பின்னர் பாராளுமன்றம் கலைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் பாராளுமன்றத்தை கலைப்பது தொடர்பில் அந்தந்த அரசியல் கட்சிகள் தனித்தனியாக கலந்துரையாடியுள்ளதாக தெரிய வருகிறது. இதனிடையே அடுத்த 2 ஆண்டுகளில் மேலும் 4 தேர்தல்களை நடத்த தேர்தல் ஆணையம் தயாராகி வருகிறது. பொது தேர்தல், எல்பிட்டி உள்ளூராட்சி மன்ற தேர்தல், உள்ளூராட்சி தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல் ஆகிய 4 தேர்தல்கள் ஆகும். வாக்களிக்க சென்ற இளைஞர் ஒருவர் வாக்குச்சீட்டை கிழித்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் நாயர் மார்க்கெட்டு மகேஸ்வரி வித்தியாசாலையில் நடைபெற்றுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இடம்பெற்று வரும் நிலையில் வாக்கெடுப்பு உத்தியோகத்தர்களால் வழங்கப்பட்ட வாக்குச்சீட்டையே குறித்த இளைஞர் இரண்டாக கிழித்துள்ளார். குறித்த நபரிடம் யாழ்ப்பாணம் தேர்தல்கள் திணைக்கள உத்தியோகத்தர்கள் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தேர்தல் ஆணைக்குழுவின் பணிப்புரைமைக்கமைய அடுத்த கட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த இளைஞர் தேர்தலில் வாக்களிப்பது இதுவே முதல் தடவை என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
இறுதியாக இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு. அனைவரும் அமைதியாக செயற்பட்டு ஒன்றிணைந்து புதிய பயணத்தை ஆரம்பிக்க வேண்டும், ஜனாதிபதி தெரிவிப்பு. பென்சில்களை பயன்படுத்தி வாக்களித்தவர்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. தொகுதி வாரியான முடிவுகளை நள்ளிரவு 12 மணிக்கு முன்னதாக வெளியிட முடியும். பாராளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கு தயாராக இருக்குமாறு அறிவிப்பு. யாழில் வாக்களிக்க சென்ற இளைஞர் ஒருவர் வாக்குச்சீட்டை கிழித்த சம்பவம் ஒன்று பதிவு. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.